Welcome to AntoJoeacademy.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ளஸ் டூ அக்கௌண்ட்ஸில் ஃபஸ்ட்டு chapter முழுமைபெறாத பதிவேடுகள்லேருந்து கணக்கு பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஒன்று. இந்த கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி டூ மார்க்ஸ் இல்லைன்னா த்ரீ மார்க்ஸில் பப்ளிக்கில் ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வந்துடுது. ஸோ இந்த கணக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்க போகிறோம். கீழ்காணும் விவரங்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியும்னு கேட்டிருக்காங்க. என்ன கண்டுபிடிக்கணும்னா லாபம் அல்லது நட்டம். இந்த லாப நட்டம் கண்டறியணும்னா நாம் வந்து லாப நட்ட அறிக்கையை தயாரிக்கணும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டின் தொடக்க முதல். ஆண்டின் தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்டின் இறுதி முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அவ்வாண்டின் கொண்டு வந்த கூடுதல் முதல் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க. அவ்வாண்டில் எடுப்புகள் எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா எழுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தகவலை வச்சு நம்ம லாப நட்ட அறிக்கையை தயாரிக்கணும். தொடக்க முதல் இருக்குது, இறுதி முதல் இருக்குது, கூடுதல் முதல் இருக்குது, எடுப்புகள் இருக்குது. இப்போ இந்த தகவலை வச்சு நம்ம லாப நட்டை அறிக்கை தயாரிக்கணும். எப்படி தயாரிக்கிறது தயாரிக்க போகிறன்றதை இப்போ பார்க்கலாம்.
இப்போ லாப நட்ட அறிக்கை போட போகிறோம். லாப நட்ட அறிக்கை தயாரிக்கும் போது இந்த ஃபார்மேட்டில் தான் போடணும். எந்த ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இறுதி முதல், இறுதி முதல் கொண்டு வந்து முதல்ல போடணும். இறுதி முதல் எவ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்குது. இந்த இறுதி முதல் கூட எடுப்பை நம்ம கூட்டணும். எடுப்புக்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எழுபதாயிரம் இருக்குது. இந்த இறுதி முதலையும் எடுப்பையும் கூட்டி போட்டுக்கிறோம். ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம் வரும். மைனஸ் இந்த அமௌண்ட்லேருந்து எதை கழிக்கணும்னா கூடுதல் முதலை கழிக்கணும். இந்த ஒன்பது லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து கூடுதல் முதல் ஒரு லட்சத்து இருபதாயிரத்தை கழிக்கிறோம். கழிச்சா எட்டு லட்சம் வருது. இதுதான் வந்து சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். இந்த சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல்லேருந்து எதை கழிக்கணும்னாக்கா தொடக்க முதல்ல கழிக்கணும். தொடக்க முதல் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம். இந்த எட்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்து அஞ்சு லட்சத்தை கழிச்சாக்கா மீதி லாபம் மூணு லட்சம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாப நட்ட அறிக்கை. எல்லா லாப நட்ட அறிக்கையும் இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம போட போகிறோம்.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சம் தான். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த சம் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.